வணக்கம். நான் nagapattinam மாவட்டம் வேட்டைக்கார நெருப்பு கிராமம். என் பேர் கஸ்தூரி. நான் சேவை செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு என்னோடய ஆர்வம். அதனால் தொண்ணூற்றி மூணுலேருந்து நான் சேவை செய்ய துவங்கிட்டேன். தொண்ணூற்றி மூணுலேயே ஒரு ஐம்பது பேருக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுத்து அவங்களோட பெயரை அவங்களுக்கு எழுதுறதுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அது மாதிரி தொண்ணூற்றி நாலு டு தொண்ணூற்றி அஞ்சில் நான் தையல் ட்ரைனிங் முடித்தேன். தொண்ணூற்றி ஆறுலேருந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்த மக்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி பேர் ட்ரைனிங் ஆரம்பத்திலேயே ட்ரைனிங் கற்றுக்கிட்டாங்க. நான் வந்து தையல் ட்ரைனிங் வந்து இலவசமாகவே சொல்லிக் கொடுத்தேன். நாம் கற்றுக்கிட்டத நம்ம வந்து நாலு பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுத்தேன் இலவசமாகவே. அவங்க இப்போ பயனடைஞ்சிட்ருக்குறாங்க. அது மாதிரி தொண்ணூற்றி எட்டில் நான் குழு அமைச்சேன், சுய உதவி குழு. அது ரெண்டாயிரம் வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணினேன். ரெண்டாயிரத்தில் அவங்க வந்து சரிவர நடக்கலை அப்படிங்கிறதுனால அந்த குழுவை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக ஆர்டி ஏஜெண்ட் ஆகி அவங்களுக்கு பணம் வசூல் பண்ணி கட்டி மெச்சூராக வர வரைக்கும் அஞ்சு வருடம் மெச்சூராகவும் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு நான் வந்து சேவை நிறையா இறங்கிட்டேன். முழுமையாக சேவையில் இறங்கி நான் ஒரு முந்நூறு நானூறு கன்றுக்கிட்ட கன்று நட்டு மரம் நட்டு அதை நல்லா பர பராமரித்து நல்லா இருக்குது. அந்த மரம் வந்து நல்ல விதமாக பராமரித்து இப்போ வந்து ஸ்கூலில் வந்து ஒரு தென்னை மரம் நல்லா காய்ப்பு வந்து இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி மருதூர் தெற்கு பஞ்சாயத்தில் ஒரு பத்து சுருளி தேக்கு போட்டேன். அந்த பஞ்சாயத்தில் எட்டு சுருளி தேக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நான் ஒரு இடையில சமீபத்தில் நான் போனேன். அங்கே போய் பார்க்கக்குள்ள நீங்கள் வச்ச மரம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி கொலப்பாடு ஸ்கூல்லேயும் அது மாதிரி பத்து மரக்கன்று நட்டேன். ஒரு அஞ்சு மரக்கன்று நல்லாயிருக்கு. நம்ம ஸ்கூல்லேயும் வெட்டைக்கார நெருப்பு ஸ்கூலில் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேயும் அது மாதிரி நட்டேன். அதுவும் ஒரு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அதில் வந்து ஸ்கூலில் நட்டத்தில் அந்த தென்னங்கன்று வந்து நல்லா காய்ப்பு வந்துட்டு சென்ற ஆண்டு கூட அஞ்சு தென்னம்பிள்ளை வந்து வாங்கி ஸ்கூலுக்கு பின்னாடி ந நட்டேங்க, பயிர் பண்ணினோம். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் கலை விழா சொல்லிக் கொடுக்கறது, கலை விழா பண்ணுறது. அப்புறம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஆர்வம் ஊட்டும் வகையில் பாடத்திட்டங்களை வந்து ஒரு அட்டையில் மூலமாக செஞ்சு கொடுக்குறது. அப்புறம் அவங்களுக்கு படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது. அந்த பிள்ளைங்க வந்து இப்போ காலேஜ் வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்த நிறுவனத்து மூலமாகவோ அடுத்தவங்க மூலமாகவோ சென்று அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட சந்தித்து பேசி அவங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான உதவியை நாடி உதவி மூலமாக அந்த பிள்ளைங்க இப்போ நல்ல மதிப்பெண் பெற்று உள்ளது. சென்ற ஆண்டுகளில் போன வருஷம் படிக்கிறதுக்கு பணம் வாங்கி கொடுத்தது ஒரு எட்டு பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைங்கள படிக்க வச்சோம். அதில் வந்து ரெண்டு பிள்ளைங்க ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கு. அதுவே எங்களுக்கு வந்து நாங்கள் கே எங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லுவோம். அது மாதிரி முந்நூறு முதியோர் அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்வாதார கல்வி அன்றன்று எப்படியெல்லாம் அவங்க வேலைக்கு போனால் அவங்களுக்கு எப்படியெல்லாம் நடக்குது, எவ்வளோ ஒரு ஒரு கல் அள்ளுற வேலைன்னா அவங்க எவ்வளோ கல் அள்ளுறாங்க, ஒரு நாற்று நடுற வேலைன்னா அவங்க எத்தனை கட்டு நாற்று நடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களே கணக்கு போட்டு அவங்களே மெயின்டெனன்ஸ் பண்ணி அவங்களே வந்து சொல்கிறது மாதிரி அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தேன். அது மாதிரி வளரிளம் பெண்களுக்கு நம்ம வந்து எப்படி அந்த பிள்ளைங்க வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி பயிற்சி கொடுத்தேன். நிறையா பயிற்சி கொடுத்துருக்குறேன். விளையாட்டு விழா சென்ஸுகளுக்கெல்லாம் விளையாட்டு விழா பண்ணியிருக்கிறேன். விளையாட்டு போட்டி நடத்தி அவங்களுக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுத்து, அப்புறம் நேரு யுவ கேந்திரா மூலமாக அவங்களுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்து அவங்கள ஊக்குவிப்பு பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு நடையும் நாங்கள் வந்து நேரு யுவகேந்திராவில் தான் நாங்கள் மகளிர் மன்றம் வச்சுருக்குறோம். நேதாஜி மகளிர் மன்றம் எங்களோட மன்றம் வந்து வழிகாட்டி மன்றம். நாங்கள் வந்து மூணு விருது வாங்கியிருக்கிறோம். சிறந்த மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விருது வாங்கியிருக்கிறோம். நாங்கள் மேலும் வந்து நிறையா பிள்ளைங்களுக்கு நிறையா ஊக்குவிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த வருஷம் வரைக்கும் நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். அடுத்தடுத்து என்ஜிஓலெல்லாம் நிறைய கேட்டு சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் இன்னும் படிக்க வைக்கணும், இன்னும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அது மாதிரி இப்போ வந்து ரெண்டு பேருக்கு வீடு இல்லை அப்படிங்கல ஒருத்தவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வீடு மேல்கூரை சுத்தமாக இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இன்னொரு என்ஜிஓ மூலமாக நாகூர் தர்மா அறக்கட்டளை மூலமாக நாங்கள் வந்து வாங்கி கொடுத்து அந்த கூரையை போட்டு கொடுத்துருக்குறோம். அப்புறம் அந்த அவங்க வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளை, அவங்க ஒய்ஃபு இல்லை, அவங்க பாம்பு கடித்து இறந்துட்டாங்க. அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சு எங்கள் மன்றத்து மூலமாக நேதாஜி மகளிர் மன்றத்து மூலமாக அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்டேஷ்னரி ஐட்டம் அனைத்தும் வாங்கி கொடுத்துருக்குறேங்க எங்கள் மன்றத்து மூலமாக. அப்புறம் வந்து நான் வந்து இந்த மன்றத்தோட தலைவி, நேதாஜி மகளிர் மன்றத்தோட தலைவி. நாங்கள் வந்து வாலியன்ட்ரு கிளப்புக்கும் நான் தலைவி அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து எல்லார்ட்டையுமே இது பண்ணி வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த வீடு அவங்களுக்கு ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு இப்போ வீடு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இன்னொருத்தவங்களுக்கு வீடு ரெடி ஆகுது, அவங்களுக்கும் ரெடி பண்ணி இப்போ கொடுப்போம். அது வந்து அடுத்த மாதம்தான், ஜூன் மாதத்துக்கு மேலே தான் நாங்கள் அந்த ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து ஜூன் மாதம் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு வெவ்வேறு என்ஜிஓ மூலமாக நாங்கள் வந்து இப்போ இது பண்ணியிருக்கோம்.
அது வந்து எங்களுக்கு எந்த என்ஜிஓ பண்ண உதவி பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலமாக நாங்கள் கேட்டு ஒரு பிள்ளை காலேஜ் படிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்தோம். நாலு பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு பிள்ளைங்களுக்கு அவங்க அம்மா வந்து மைண்டு சேஞ்சு, அப்பா இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளை. அவங்களுக்கு வீட்டுக்கு உள்ள ஜாமான் வரைக்கும் அவங்க கற்பக விருட்சகத்தில் வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போது வந்து எட்டு பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க. நாகூர் சித்திக் சாவை குழுமம் தர்மா அறக்கட்டளை மூலமாக எட்டு பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்பை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு வந்து மின்சார வசதி இல்லை, வீட்டு வசதி இல்லை. அந்த பிள்ளைக்கு மின்சார வசதிக்கு பதில் சோலார் லைட் அவங்க மூலமாக வாங்கி கொடுத்துருக்குறோம். அடுத்து இப்போ வந்து கைவினை பொருள் அப்படின்னாக்கா நான் வந்து இப்போ கூடை சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். நாங்கள் கூடையும் வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம் சொந்தமாகவே செஞ்சு. எங்களுக்கு கொடுக்க தான் முடியல, அவ்வளோ கூடைக்கு எங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்குது. இப்போ வந்து இருபது பேர் அந்த கூடையினால் இப்போ ட்ரைனிங் அடைஞ்சி அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க, கூடை பின்னிகிட்ருக்குறாங்க. என்னிட்ட எனக்கு வேணும்னா நான் வேணா ஒரு பத்து டிசைனான கூடை நான் வந்து பின்னி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளோ எவ்வளோ தேவையோ அது தேவை மாதிரிக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி விலையும், எவ்வளோ பெருசு வேணும் அப்படிங்கிறது அது மாதிரி அதுக்கு தகுந்த விலை அப்படி கொடுத்துட்ருக்குறேன். நானும் ஒரு விவசாயியாக இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேன். அப்புறமா நான் வந்து சிக்கல் கேவிகே மூலமாக மீன் வளர்த்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங்கில் நான் கற்றுக்கிட்டு இப்போ மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டுக்கான ரிசல்ட் வரவும் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தம் ஃபவுண்டேஷனில் கேட்டிருக்கிறேன். அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, கற்பக விருட்சகத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க, புரசை வெங்கடேஷ் அறக்கட்டளை மூலமாகவும் அவங்களும் இது பண்ணியிருக்கிறாங்க. எல்லார்ட்டையுமே நான் கேட்டிருக்கிறேன். எல்லாருக்கும் நான் வந்து அந்த பிள்ளைங்க வந்து டுவெல்த்து முடித்த பிள்ளைங்களுக்கு காலேஜு போகிறதுக்கான ஏற்பாடு நான் செஞ்சு கொடுக்கன்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லி அவங்கள்ட்டெல்லாம் நான் ஏற்கனவே படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கேட்டிருக்கிறேன். அவங்களோட ரிசல்ட் எல்லாம் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நான் படிக்க வைக்கணுங்கிறது ஒரு ஊக்குவிப்பாக இருக்கிறேன். ஏன் அந்த காரணம், படிக்க வைப்பதற்கான காரணம் என்னென்னா, என்னால் டென்த்து கூட என்னால் முடிக்கிறதுக்கு எனக்கு யாருமே உதவி பண்ணலை. நான் டென்த்து எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்து தான் நான் டென்த்தை முடித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வீட்டு கல்யாணம் முடித்து வந்து தான் நான் டென்த்து முடித்தேன். ஆனால் என் பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், நம்ம நம்ம படிக்கலை அப்படிங்கிறத வச்சு என் பிள்ளைங்கள படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தில் தான் எங்கள் பாப்பாவை வந்து எம்எஸ்சி நர்சிங் வரைக்கும் படிக்க வச்சு அது ஸ்டாஃப் ஸ்டாஃப் நர்ஸாக இருக்குது. இப்போ திருவாரூர் மெடிக்கல் காலேஜில் பர்மனெண்ட் நர்ஸ் ஆகிட்டு என் பையனை படிக்க வைக்கணும்னு அவன் ட்ரிபிள் இ முடிச்சுட்டு அவன் ஃபாரினில் இருக்கிறான், சிங்கப்பூரில்.
ஆனால் எல்லா பிள்ளைங்களோட கடமையெல்லாம் அவங்களோட கடமையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ பொது சேவைக்கு வந்துட்டேன். நான் வந்து தன்னார்வலர் கிளப் மூலமாக நிறையா அதுவும் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். இப்போ தையல் ட்ரைனிங் அப்படின்னாக்கா ஒரு முந்நூறு பேர்கிட்ட தையல் ட்ரைனிங் கொடுத்துருக்குறேன். அவங்களும் நல்லா சேவை செஞ்சிகிட்ருக்குறாங்க. அவங்க வந்து நம்மளோட வாலண்டியர் கிளப்லேயும் ஒரு உறுப்பினராக சே ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மகளிர் மன்றத்துலேயும் ஒரு உறுப்பினராகவும் பாதி பேர் இருக்கிறாங்க. நாங்கள் இருபது பேர் மகளிர் மன்றத்தில், அதே போல் இருபது பேர் வாலண்டியர் கிளப்பில் இருக்கிறோம். நிறையா சேவை செஞ்சுருக்குறோம். அதில் வந்து நாங்கள் மகளிர் மன்றத்தில் வந்து இருபது பேரும் லேடிஸ் தான். ஆனால் வாலண்டியர் கிளப்பில் வந்து இருபது பேரும் ஜென்ஸும் இருக்கிறாங்க, லேடிஸும் இருக்கிறாங்க. அதனால் அது நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். அது மாதிரி இன்னும் மேலும் நாங்கள் வந்து சிறப்பாக செய்யணுங்கிறது எங்களோட இதுவாக இருக்குது. இன்னும் மரக்கன்று நிறைய நடணும் அப்படிங்கிறது தன்னிச்சையாகவும் நான் செஞ்சிட்ருக்கிறேன்.
நாகூர் சித்திக் தர்மா அறக்கட்டளை மூலமாக எனக்கு இந்த வீடு கூரை வேஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பள்ளி படிப்புக்காக பசங்களுக்கு பசங்களுக்கு பேக்கு மற்றும் இந்த பள்ளிக்கூட படிப்புக்கான உள்ள பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது வாங்கி கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
ஒரு கலை விழா பண்ணணும் ஸ்கூலில் அப்படின்னாக்கா அது ஒரு பதினஞ்சு பிள்ளைங்களுக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு போட்டி நடத்தி அவங்க வந்து இப்போ வந்து இப்போ மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு நிறையா சேவை செய்யல. அந்த பிள்ளைங்களுக்கு போட்டி நடத்தி ப்ரைஸு கொடுத்ததெல்லாம் அது ஒரு இன்னும் ஒரு நூற்றம்பது பிள்ளைங்களுக்கு ப்ரைஸு கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் கிராமத்தில் பொங்கலுக்கு பொங்கலுக்கு பொங்கல் விழா செய்யல அவங்களுக்கும் ப்ரைஸ் வாங்கி கொடுத்து அது நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்குறோம், நிறையா செஞ்சுருக்குறோம். அடுத்து வந்து ரெண்டு மகளிர் மன்றம் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறேன். அது மாதிரி சென்ஸுக்கும் இளைஞர் மன்றமும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு இளைஞர் மன்றத்துக்கு வந்து விளையாட்டுக்கான பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்குறேன். அது மாதிரி யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறது. அது மாதிரி மகளிர் மன்றத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் செஞ்சு கொடுத்துருக்குறேன். விளையாட்டு போட்டி வச்சுருக்கிறேன், ப்ரைஸ் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு தான் வர்றோம். எங்களுக்கு வந்து நிறையா பொருளாதாரம் எங்களுக்கு வந்து பற்றாக்குறையாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு புட்டு திங்கிறத கரைச்சி குடிப்போம்னு ஆளுக்கு கொஞ்சமாக போட்டு எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இது மாதிரியெல்லாம் நிறையா ப்ரோக்ராம் செஞ்சுருக்குறோம். அது மாதிரி இன்னும் வந்து நிறையா செய்யணும். அது மாதிரி இதை பார்க்குறவங்களும் சமூக சேவையில் இறங்கி நிறையா செய்யுங்க. இப்போ வந்து நம்ம படிக்கலை, நம்ம படிக்க முடியலை அப்படின்னாலும் மற்ற குழந்தைங்களுக்கு வறுமை கோட்டுக்கு உள்ள கீழே உள்ள குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லோரும் செஞ்சிங்க. வருஷத்துக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வச்சாலோட அவங்களுக்கு ஒரு கல்வி கண் திறக்கும். அவங்க வந்து கல்வி செல்வங்கிறது வந்து எவ்வளோ பொருள் இருந்தாலும் அழிஞ்சுவிடும், அவங்களோட கல்வி மட்டும் அழியாதுங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே அந்த பிள்ளைங்களுக்கு கல்வி செல்வத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறத இது மூலம் தெரிவிக்கிறேன்.
ஒரு மனிதன்
இருக்கிற வரைக்கும் இரத்த தானம், இறந்த பிறகு உடல் தானம். அந்த க கேட்டகரியில் நான் வந்து என்னால் இரத்த தானம் பண்ண முடியாது. நான் இறந்த பிறகு என்னோடய உறுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று தானம் செய்துள்ளேன். ரொம்ப நன்றி.